Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி கிறிஷுக்கு ஸ்கூலில் அட்மிஷன் போட்டுட்டோமா, நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு. அவன் எங்கேருந்துடி ஸ்கூலுக்கு போவான் அப்படின்னு கேட்குறாங்க. பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்டல்லையும் அட்மிஷன் போட்டுட்டோமா, அவன் எப்போ வேணாலும் அங்கே வந்துக்கலாம், நீ எப்போ வரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்னது ஹாஸ்டலில் விட போறியா அப்படின்றாங்க. பின் என்னம்மா உனக்கும் உடம்பு முடியல, என்னாலையும் இப்போதைக்கு அவனை ஸ்கூலுக்கு அனுப்புகிற நிலமையில இல்லை, கொஞ்ச நாள் போகட்டும் எல்லாமே சரியாயிரும் அப்படின்றாங்க. உடனே கோவம் வந்து அவங்க ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ண கையோட நம்ம மீனாவுக்கு கால் பண்ணி நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் நேரில் வரவும் கிறிஷை நீங்கள் தத்து எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா திடீர்னு சொல்லிட்டீங்க அப்படின்னும், ஆமாப்பா, ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றாங்க. அங்கே நர்ஸும் இருக்காங்க. அந்த நர்ஸ் இருந்துட்டு நான் அப்போவே நினச்சேன் இவங்களோட அந்த பையனோட அம்மா இங்கே இருக்கிறாங்க, வந்தாங்க பார்த்தாங்க, ஏன் இந்த அம்மா உங்ககிட்ட பொய் சொல்கிறாங்கன்னு நான் எனக்கு டவுட் இருந்துச்சு அப்போவே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ட்விஸ்ட்டு இவங்களுக்கு. யார் அது அப்படின்னும், உங்கள் வீட்டில் இருக்கிறாளே ரோஹிணி, அவள் தான் அவள் தான் என் பொண்ணு, அவளோட பையன் தான் இவன், அது மட்டும் இல்லை அவளோட உண்மையான பேர் கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இந்த உண்மையை இவ்வளோ நாளாக எங்ககிட்ட சொல்லலை, நீங்கள் விளையாடுறீங்களா என்கிட்ட அப்படின்னு. இல்லைப்பா அப்படின்னு எல்லா உண்மைகளையும் என்ன நடந்துச்சு ரோஹிணியோட வாழ்க்கையில் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம் அவள் வாழ்க்கையை பாதிக்குமோ அப்படின்னு பயப்படுறா. உங்களுக்கு நான் ஒரே ஒரு கெஞ்சி கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும், இந்த விஷயத்த நீங்களாக வாயை திறந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லக்கூடாது. அவள் எப்படியோ போயிட்டு போகிறா, கிறிஷ் மேலே உண்மையான பாசமாக கேட்குறீங்க அப்படின்னு தான் நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கே சம்மதிச்சேன், அதனால் நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது முத்துவால் இந்த விஷயத்தை அமைதியாகவே இருக்க முடிறதில்ல. ஃபுல்லாக போதை போட்டுட்டு வந்து கிறிஷ் மேலே இருக்கிற பாசத்துலேயும் ஒரு பொண்ணு இப்படி இருப்பாளா அப்படிங்கிற மாதிரியும் அண்ணாமலை மேலே இருக்க அக்கறையிலையும் குடும்பத்து மேலே இருக்கிற அக்கறையிலையும் விஜயா கிட்ட வளரிடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.